என் அன்பு குழந்தையே, நேற்று இன்று நாளை என்று நீ காத்திருந்ததெல்லாம் போதும் என் கண்மணி. இன்னும் இரண்டே நாட்களில் உன் வாழ்வில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கப் போகின்றது. நான் உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைப்பேன், உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி வைப்பேன் என்று ஏக்கத்தோடு ஓசையின்றி நீ உள்ளத்தால் அழுவதை காணும் போது என் உள்ளம் கரைகின்றது. நீ எவ்வளவு உயர்ந்த மென்மையான மனம் கொண்டவள். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்தமான மனசை கொண்டவள் நீ. உன்னை எப்படி உன் தந்தை நான் மறப்பேன்? உன்னுடைய வேண்டுதல்களை நான் கேட்காமல் எப்படி இருப்பேன்? உன்னை மறந்து நான் வேறு யாருக்கு அருளை புரிவேன்? உன்னுடைய கண்டங்களின் கணக்குகளை நான் கையில் எடுப்பேன். உன் வழிகளில் எல்லாம் என்னை நினைத்து கொண்டே இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன் என்று நான் உரைத்த சத்திய வாக்கை நான் என்றும் மீற மாட்டேன். உன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்னை வழிபடுகிறார்களா என்ற எவ்வித எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது. அவர்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் நீ என் பிள்ளை, இந்த தந்தையின் பிள்ளை. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் அரவணைத்து காப்பாற்றுவேன். இன்று நான் உன்னிடம் எதை பற்றியும் பேச வரவில்லை. உனக்கு ஆறுதல் வார்த்தைகளையும் அளிக்க நான் தேடி வரவில்லை. உன்னை மாற்றவும் தேற்றவும் கூட இன்று எனக்கு அவசியமில்லை. ஏனெனில் உன் கவலை எல்லாம் ஏனெனில் உன் கவலையெல்லாம் கடந்து வரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். கூடிய விரைவில் அதிகபட்சம் இரண்டு நாட்களுக்குள் உன் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த இடத்திலிருந்து ஒரு நல்ல மாற்றம் நிகழப்போகின்றது. இந்த விஷயங்களை உன்னிடம் சொல்வதற்காக மட்டுமே தான் இன்று நான் உன்னிடம் வந்துள்ளேன். காலங்கள் கைகூடி வரும் நேரத்தில் நீ கலங்கிக் கொண்டு நின்றிருக்காதே. அது தவறு என்பதை சொல்வதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் இன்றோடு முடிந்துவிட்டது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம் சர்வ நிச்சயமாக அது இதுதான். ஒரு நாளும் கலங்காதே. நீ அடுத்தவன் கையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காலமெல்லாம் மாறும் கண்மணி. இனி நீ பலருக்கு உதவி செய்யும் காலம் வரப்போகின்றது. நீ மற்றவர்களுக்காக காத்திருந்த காலமெல்லாம் கடந்துவிட்டு இனி உனக்காக உன் வரவிற்காக அடுத்தவர்கள் காத்திருக்கும் காலம் வந்துவிட்டது.
இன்னும் சரியாக இரண்டே நாட்கள்தான். காலம் கனிந்து விட்டது. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல நல்ல விஷயங்களையும் உன் தந்தை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் அனைத்தையும் உன்னுடைய தந்தை நீக்கப் போகின்றேன். இதுவரை நீ கனவுகளில் கண்ட சந்தோஷமான வாழ்க்கையை இனி நிஜமாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த வேலையும் உனக்கான நாளையும் உனக்காக நான் அமைத்துத் தரப்போகின்றேன். இனி நீ சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் அனைத்து செல்வங்களுடனும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் வாழப் போகின்றாய். என் குழந்தையே, இதுவரை நீ அனுபவித்து வந்த வேதனைகளையும் நிகழ்வுகளையும் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷமான வாழ்க்கைக்காக உன் தந்தையிடம் நன்றி சொல்லி நிம்மதியாக உறங்கு. என் நினைவுகளுடன் வாழும் உனக்கு இனி நித்தமும் சந்தோஷம்தான். அதற்காகத்தான் உன்னுடைய தந்தை உன்னுடனே இருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கின்றேன். யாருக்கும் எந்த தீர்வும் செய்யவில்லை. பழி பாவங்களுக்கு அஞ்சி வாழும் எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது? தவறு செய்பவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கின்றார்களே, நான் மட்டும் இங்கு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே என்று உன் மனதில் எத்தனை விதமான கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் நான் அறிவேன். குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எத்தனை சிறப்பாக ஒரு குதிரை வண்டியை இழுத்துச் சென்றாலும் அதற்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதுபோல அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு எத்தனை சிறப்பான மனிதனாக இருந்தாலும் விமர்சனங்களும் வம்பு வார்த்தைகளும் உன்னை நோக்கி விழத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. இப்பொழுது நீ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அனைத்திற்கும் முடிவு வரப்போகின்றது. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. உன் துன்ப காலத்தை மாற்றி உனக்கான இன்ப காலத்தை உன் தந்தை மாற்றித்தரப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது. தைரியமாக இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, உனக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது.
அதை சரியாக பயன்படுத்திக் கொள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகளை ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றப் போகிறேன். என்னுடைய வருகைக்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். நீ மட்டுமல்ல, உன் வீட்டில் உள்ள மரக்கதவுகள் கூட என் வருகைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உனக்காக உன் வீட்டிற்கு வரலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். நீ என்னை காணும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய அருள் பார்வை உன் மீது படும்படியான நேரம் வந்துவிட்டது. என்னை நீ அன்போடு வரவேற்கும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய காலடி பட்டதும் உன்னுடைய குடும்பமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. செல்வ சுபீட்சம் பெற்று உன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக வாழப்போகிறது. அதனால் தயாராக இரு. இழுபறியாக இருந்த நல்ல செயல்கள் எல்லாம் இனி தாமாகவே நடக்கப் போகிறது. உன் வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் விரட்டி மகாலட்சுமியை வர வைக்கப் போகிறேன். உன்னுடைய இல்லமே நறுமணம் வீசப் போகிறது. எப்பொழுதுமே என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன் வீட்டில் உன்னுடைய அப்பாவின் கருணை பார்வை நிரம்பியிருக்கும். நான் உன் வீட்டிற்கு வந்த பிறகு அனைத்து சுப நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். என் குழந்தையே, உன் வீட்டில் காலடி எடுத்து வைக்க ஆசையோடு நிற்கின்றேன். நீதான் என்னை அழைப்பதற்கு தாமதம் செய்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இன்றைய மாலை வேளையில் எனக்காக ஒரு தீபம் ஏற்றி என்னை அழைத்துப் பார். உன் வீட்டில் என் கால் தடம் தெரிவதை நீ உணர்வாய். என் நாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் அத்தனை கதவுகளும் திறக்கப்படுகிறது. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம், நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி என அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஆனந்தமாக இரு, சந்தோஷமாக இரு. உனக்கு வாடிய முகத்தை தந்தவர்கள் அனைவரின் முன்பு நீ சந்தோஷமாக இருக்கும்படி நான் மாற்றப் போகிறேன். என் குழந்தையே, சிறப்பான நாட்களை அனுபவிக்கப் போகின்றாய். இனி எல்லாம் ஜெயமாகவே முடியும்.